Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும் தான் ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் பூஜை எதுக்கு பண்ணுறோம், பூஜை பண்ணுறதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே வீட்டில் நம்ம வந்து உருளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை டெக்கரேட் பண்ணிக்கணும். அந்த உருளி வச்சுருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கலர் கலர் பூவால் ஃபஸ்ட்டு நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களோட பார்வை அது மேலே தான் ஃபஸ்ட்டு விழும். ஸோ அவங்க எதிர்மறையான எண்ணங்களோடு வந்திருந்தாலும் அதை வந்து நேர்மறையான எண்ணங்களாக மாற்றிடும். ஸோ வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி உருளி வச்சு பூ வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு எதிர்மறை சக்திகளை நுழைய விடாமல் தடுக்கும். ஸோ அதனால தான் வந்து வீட்டுக்கு முன்னாடி உருளி வைக்கிறது. பூஜை செய்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு சாம்பிராணி, தூபம், தீபம் இதெல்லாம் வந்து காமிக்கிறது தான் நம்ம வந்து பூஜை அப்படிங்கிறத நம்ம வந்து பழங்காலத்தில் எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதை வந்து நம்மளோட வசதிக்கேற்ப ஒவ்வொருத்தரும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பூஜை செய்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, மனசு வந்து ஒருநிலைப்படும். வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். அதாவது வீட்டில் வந்து நம்ம விளக்கேற்றி தூபம் தீபம் இதெல்லாம் வந்து காமிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ஃபுல்லாக வந்து அதை விரட்டி அடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி பழங்காலத்தில் வந்து சொல்லி வச்சுருந்தது தான் நம்ம வந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அதுவும் உண்மை தான். ஏன்னா வந்து நம்ம அனுபவ ரீதியாக இப்போ வந்து ஒருத்தர் வீட்டில் வந்து ஒரு 10 நாளைக்கு விளக்கு ஏற்றாமல் இருந்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னும், விளக்கு தொடர்ந்து ஏற்றுறனால என்ன நடக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அனுபவ ரீதியில் நம்ம உணர்ந்திருப்போம் இல்லைங்களா. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு வீட்டில் விளக்கு ஏற்றாமல் இருந்து பாருங்கள், உங்கள் வீட்டிலோட அந்த எனர்ஜி எப்படி இருக்குது, இல்லை டெய்லி விளக்கு ஏற்றுறனால உங்கள் வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து உணர முடியும். அதே மாதிரி ஒரு வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேறும். இதை வந்து அனுபவ ரீதியாக நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்காங்க. நானுமே வந்து ஒரு சில இதெல்லாம் எனக்குமே நடந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 48 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து விளக்கேற்றுங்க, கண்டிப்பாக அந்த ஒரு இது நடந்தே தீரும். அதே மாதிரி இப்போ இந்து மதத்தினராக இருந்தால் நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடுறோம். இதே இது நம்ம முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் அந்த மாதிரி தோழிகள்லாம் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் முறைப்படி இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது 4:30 to 6 அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம். உண்மையான பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் தான் உண்மையான பிரம்ம முகூர்த்தம். ஆனால் வந்து 6 மணி வரைக்குமே அதோட பவர் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டயத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து உங்கள் முறைப்படி நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து ஜபம் பண்ணுறவங்களா இருந்தால் ஜபம் பண்ணுங்கள். இல்லை வந்து நீங்கள் முஸ்லீம்ஸாக இருந்தால் உங்கள் முறைப்படி நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அந்த முறைப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது அவங்கவுங்களோட தகுதிக்கேற்ப பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து வெறும் அகல் விளக்கு மட்டும் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெள்ளி விளக்கு ஏற்றுவாங்க, ஒரு சிலர் பித்தளை விளக்கு ஏற்றுவாங்க, ஒரு சிலர் தங்கத்தில் கூட விளக்கு ஏற்றுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன சூழ்நிலை இருக்கோ அவங்கவுங்கனால என்ன முடியுதோ அதுக்கேற்ப கடவுளை வந்து நம்ம வழிபடலாம். கடவுள் வழிபாட்டில் முக்கியமாக கருதப்படுறது அப்படிங்கிறது இந்த விளக்கேற்றுறது. இந்த விளக்கேற்றுறதுல நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். விளக்கு வந்து நம்ம வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றணும், என்ன மாதிரியான விளக்கு ஏற்றணும், எத்தனை திரி போட்டு விளக்கேற்றணும், எந்த எண்ணெயில் விளக்கேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை பற்றின தனியாக ஒரு நம்ம டீட்டெயிலான வீடியோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு குட்டி கதையோட வீடியோ வந்து முடிச்சிடலாம். ஒரு முயல் வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சாமா. எதுக்காக தற்கொலை பண்ணிக்குது அப்படின்னா, நம்ம வந்து புலி துரத்துது, வேடன் துரத்துறான், நம்ம வந்துட்டு நான் எந்த சைடு போனாலும் நம்மளோட எதிரிகள் வந்து நம்மளை துரத்திட்டே இருக்காங்க. அதனால் நம்ம எதுக்காக வாழணும், நம்ம வந்து இறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து தான் தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த முறையில் தற்கொலை செஞ்சுக்கலான்ட்டு யோசித்து கடைசியில் வந்து நம்ம குளத்துல குதித்து தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயல் வந்து முடிவு பண்ணிச்சாமா. அப்புறம் வந்து குளத்துல குதிக்கிறதுக்காக போனப்போ முயலை பார்த்துட்டு அங்கே இருந்த தவளைகள்லாம் வந்து குளத்துக்குள்ளே தாவுச்சான். அப்போ வந்து அந்த முயல் நினச்சிச்சாமா, நம்மளையும் பார்த்து பயப்பட இந்த உலகத்தில் ஆள் இருக்காங்க, அப்போ வந்து நம்ம ஏன் வந்து நம்மளோட உயிரை வந்து மாய்ச்சிக்கணும், நம்மளும் வந்து வாழ்ந்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து தன்னோட தற்கொலை எண்ணத்தை வந்து மாற்றிக்கிச்சாமா. அதே மாதிரி தாங்க நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் சோர்ந்து போகிறப்போ நம்ம வந்து நம்மளே நம்மளே வந்து ஒரு தைரியம் கொடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளாலையும் வாழ முடியும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முறை தான், அதை வாழ்ந்து தான் பார்ப்போமே. கடைசியாக என்னத்தை நம்ம வந்து கொண்டு போக போகிறோம்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துடணும், 4 பேருக்காவது ஒரு நல்லது செஞ்சிடணும். ஸோ இந்த முயல் மாதிரி யாராவது மன உடைச்சலில் இருந்தீங்க அப்படின்னா நல்ல தன்னம்பிக்கையான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் கேளுங்க, சாங்ஸ் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுங்களோட மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு யாரை வந்து பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட நல்ல மனம் விட்டு பேசுங்க. அதுதாங்க இந்த மனம் உளைச்சலுக்கெல்லாம் நம்ம வந்து அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு சிறந்த வழி. ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.